அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Pandian Stores சீரியலில் அடுத்த வாரம் பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஜூன் மாதம் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஷார்ட் ப்ரோமோ வந்திருக்கு. பாவம் நம்ம மயில் அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பத்துல எல்லாம் மயிலை கண்டாவே பிடிக்கவே இல்லை. இவ்வளோ பொய்யா இவ்வளோ பொய்யா, பயங்கர ஃப்ராடாக இருக்கும் பொழுது ரொம்ப மோசமானது அப்படின்னு எல்லாரும் திட்டிகிட்டு இருந்தோம். இப்போ கடைசியில் நம்ம சரவணன் போய் அந்த பொண்ணை அவங்க அப்பா அம்மா வீட்டிலேயே விட்டுட்டு வந்த பின்னாடி மனசுக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. ஐயோ பாவம், இந்த பொண்ணு இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக தான் இருக்குது, அவங்க அப்பா அம்மா அல்லது இந்த சமுதாயம் இந்த சொசைட்டி தான் இப்படியெல்லாம் வச்சுருக்கு. ஏன்னா பொண்ணுக்கு நகை போடணும், பொண்ணு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறதுனால தான் பொண்ணு வீட்டில் இப்படியெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல வேண்டி வருதோ அப்படின்னு நம்ம சொசைட்டியை பார்த்து சண்டை போடுறது, அவங்கள ப்ளேம் பண்ணுற மாதிரி நிலைமைக்கு நம்மளை கூட கொண்டு வந்துட்டாங்க. கடைசியில் நம்ம பிள்ளை அதுக்கு பலிகடாவாகி இப்போ துரத்தப்பட்டு அம்மா வீட்டிலே போயிருக்கு. அதுவும் இனிமேல் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன் அவ்வளோதான் வேறு அந்த பையன் சொல்லிட்டாரு. ஆனால் இதை விட கொடுமை என்னென்னா, இந்த அம்மா இங்கே பாரு உனக்கு ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்குள்ளார உங்கள் வீட்டுக்காரர் வந்து கூட்டிகிட்டு போவாரோ இல்லை நீயா போவியோ என்ன நடக்குமோ தெரியாது, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முதல்ல உன் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு அவங்களும் துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு நிர்கதியாக பரிதாபமாக பாவமாக நிற்கிற பார்த்தா நமக்கே கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ண போகுதோ இந்த பிள்ளை, இது எங்கிட்டாவது கால் போன போக்கில் நடந்து போயிருமோ, அப்படி ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு நினச்சோம். அப்படி போனால் கதை எப்படி ஓடும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நல்ல விஷயமா இருந்தால் நம்ம மயில் காட்டில் மழை அப்படிங்கிற மாதிரியும், இவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக பிள்ளைய அனுப்பி விட்டு பேசாமல் இருக்கலாங்கிற மாதிரியும், இங்கே வீட்டில் எந்த விஷயமும் தெரிய வராமல் அது படிக்கலை கிடைக்கல அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வராமல் ஏற்கனவே ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சுனாக்கும் வீட்டில் யாரும் எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லைங்கிற மாதிரி திடீர்னு பார்த்தா, ஏய் இந்தடி நீ கேட்ட ப்ரெக்னென்சி கிஃப்ட்டு கிட்டு அப்படின்னு கொண்டு வந்து தர்றாங்க, அப்படின்னு ரெண்டு கோடி இருக்குது அப்படின்னு இந்த பிள்ளை சந்தோஷமாக இருக்கிறதும் கட்டி பிடிச்சி அவங்க சந்தோஷப்படுறதும். ஆனால் மயில் செம்மையாக நடிக்கிறாங்க. அவங்களும் எல்லாருமே அற்புதமாக நடிக்கிறாங்க இந்த சீரியல்லையும். அவ்வளோ கட்டி பிடிச்சி சந்தோஷப்பட்டு ஓடும் உடனே பூ பழத்தை எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ஓடி வந்துட்டாங்க சம்மந்தி வீட்டுக்கு. எப்படா இது மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தானே காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஓடி வந்து சம்மந்தி வாயத்தரங்க வாயத்தரங்க ஸ்வீட்டை ஊட்டுறேன் அப்படின்னு சம்மந்தி கூட்டி விட, இங்கே சரவணன் வந்து உடனே கட்டி பிடிக்க, அந்த சம்மந்திக்கு சார் இவருக்கு பாண்டியனுக்கு வாயில் ஸ்வீட்டை போடன்னு ஒரே அமர்க்களப்படுது. என்னன்னு பார்த்தா உங்கள் வீட்டோட குடும்பத்தோட இது என்ன தலை வாரிசு வாரிசை வந்து சுமந்துக்கிட்டு இருக்கா மயில் அப்படின்னு உடனே அங்கே ராஜி எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷமாயிருச்சு. அப்பா வீட்டில் ஏற்கனவே ஒரு சோகமான விஷயம் நடந்ததுக்கு ஒரு சந்தோஷ விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தி வந்தது. வீட்டில் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும், நிச்சயமாக சரவணனுக்கும் சந்தோஷமாக இருக்கும். என்ன செஞ்சு தொலைகிறது போ அப்படின்னு அதை விட்டுட்டு வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு ஏற்றுக்கணும். அப்படி சொல்ல போகிறாரா, இது இதுவும் நீ பொய் சொல்லி இங்கே வர்றதுக்காக அப்படி பண்ணுனியா மயில் அப்படின்னு எதுவும் கேட்டு அந்த பிள்ளையை சங்கடப்படுத்திடக்கூடாது. சரவணன் அந்த அளவுக்கு மோசமாக இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி கதையை கொண்டு போக போகிறாங்களோ தெரியலையே. இதே கதி தான் அங்கேயும் வரப்போ போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளையை துரத்தி விட்டணும் துரத்தி விட்டணுன்ட்டு இருக்காங்க நம்ம இதில் சிறகடிக்க ஆசையில். அப்போ வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு ரா ரோஹிணி வந்து சொல்லுவாங்கன்னு தோணுது. பார்ப்போம் பார்ப்போம். Thank you.